25 மாணவர்களின் சராசரி மதிப்பெண் 78.4. இங்கு 96 என்ற மதிப்பானது 69 என தவறுதலாக எடுக்கப்பட்டது கண்டறியப்பட்டது. எனில் மதிப்பெண்களுக்கான சரியான சராசரியை காண்க. ஏ 77.32, பி 79.48, சி 78.42, டி 78.24. ஃபஸ்ட்டு 25 மாணவர்களின் சராசரி மதிப்பெண் 78.4. இதை பெருக்கணும்னா 1960ன்னு கிடைக்கும். அப்போ மொத்த மதிப்பெண் கிடைச்சிருது. ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? 96 என்ற மதிப்பானது 69 என தவறுதலாக எடுக்கப்பட்டது. அப்போ கம்மியாக குறைச்சி எடுத்துட்டாங்க. அப்போ 96க்கும் 69க்கும் உள்ள வித்தியாசம், 96இல் 69 போயிட்டுனா 27 மார்க். 27 மார்க்கு கம்மியாக கால்குலேட் பண்ணிட்டாங்க. அப்போ 1960ஓட 27 கூட்டினீங்கன்னா 1987. இது மொத்த மதிப்பெண். மொத்த மதிப்பெண்ணில் சராசரி கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? அப்போ மொத்த மாணவர்களோட எண்ணிக்கையை வகுக்கணும். அப்போ 1987 வகுத்தல் 25ன்னு போடணுங்க. ஓர் 25 25, 7 25 175 அப்படின்னு ஃபஸ்ட் அடிப்படும். 198இல் 175 போயிட்டுனா 23 இருக்கும். மறுபடியும் பக்கத்தில் உள்ள நம்பர் 7ஐயும் சேர்த்துங்க. ஏன்னா 25 வகுப்படாதில்ல. 237, 237இல் 9 25 225. அப்போ மிச்சம் 12 இருக்கும். ஒரு புள்ளி வச்சுட்டு 0 சேர்த்திங்கன்னா 120. 4 25 100ன்னு அடிபடும். மிச்சம் 20 இருக்கும். மறுபடியும் ஒரு 0 சேர்த்திங்கன்னா 200. 8 25 200ன்னு அடிபட்டுரும். அப்போ ஆன்சர் 79.48.